Hi friends, welcome to R K family vlogs. இந்த வீடியோ சண்டேவும் மண்டேவும் எடுத்தது. இந்த ரெண்டு நாள் எப்படி போச்சு அப்படின்றத இந்த vlogல பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் தான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. வாங்க இப்போ vlog continue பண்ணலாம். சண்டே அப்படின்னாலே எப்போவும் லேட்டாக தான் எந்திரிப்போம். இந்த சண்டே அஞ்சரைக்கெலாம் எந்திரிச்சாச்சு. நான் எந்திரிச்சதும் இல்லாமல் பிள்ளைங்களையும் எழுப்பி விட்டுட்டேன். பிள்ளைங்களையும் எந்திரிச்சு குளிக்க சொல்லியிருக்கேன். இன்றைக்கி நான் அக்கா அவங்க எல்லோரும் சேர்ந்து பழனிக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். அக்கா ஒரு ஆறரை ஆறே முக்கால் போல் வீட்டுக்கு வந்துடுவோம், ரெடியாக இருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் அஞ்சரைக்கெலாம் எந்திரிச்சு பிள்ளைங்களையும் எழுப்பி விட்டு குளித்து கிளம்பிட்டோம். கண்மணி நான் என்ன பண்ணுறேனோ அதை அப்படியே வந்து என்னை பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருந்தா.
என்ன தாயே பண்ற?
ஒன்ன மாதிரி அப்படியே காப்பி அடிக்குது.
அம்மா கிளம்பிட்டா.
செல்வியம்மாவா?
கிளம்பியாச்சா? யாருக்காக வெயிட்டிங்?
செல்வம்மாக்காக வெயிட்டிங்.
செல்வி அம்மா வந்துட்டே இருக்கா. வந்ததும் கிளம்பிடலாம். தலை சீவாம இங்கே வந்து தலை சீவிக்கிட்டு இருக்கீங்க.
முடி காயணும்ல.
எப்படி எங்க பாப்பா ரோஸு?
சூப்பரா இருக்கு. திரும்ப ஒரிஜினல் மாதிரியே இருக்கு.
என்ன அந்த காலத்து கதாநாயகி மாதிரி வந்திருக்கீங்க எல்லாரும்.
எங்க எங்க அழகு தேவதை.
அழகு எத்தங்கப்பில் வந்து நான் கொடுக்க வேண்டியது அப்பாவுக்கு கொடுக்கலையே, மறந்துட்டீங்களா?
வண்டியை விட்டு இறங்கு தரேன்னு சொல்லு.
சாப்பிடும்போது தரேன்ப்பா சொல்லு. ஆ
எல்லாருமே காலையில் சீக்கிரம் எந்திரிச்சு கிளம்புனனால ஏழு மணிக்கெலாம் பசி எடுத்துருச்சு. அதனால சாப்பிட்டு போகலான்னு ஹோட்டல் வந்தோம்.
யா இட்லி கேட்டால் டக்குன்னு வந்துடுது. பூரி கேட்டிங்கல்ல, உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க. பூரி கேட்டிங்கல்ல, அவர் இப்போ தானே சொன்னார். பூரி கேட்டவங்களாம் உட்காருங்க, நான் சாப்பிட்றேன்.
டிசம்பர் எண்டு நியூ இயர் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா பழனிக்கு பாத யாத்திரைவங்க போகிறவங்களோட எண்ணிக்கை வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ ஆரம்பிக்கிறது தைப்பூசம் முடிகிற வரைக்குமே பாத யாத்திரை வந்து போயிட்டே தான் இருப்பாங்க.
நாளில் தானே நான் இசைத்தேனம்மா, எனக்காக நான் பாடும் முதல் பாடல்தான். கானல் நீரால் தீராத தாகம், கங்கை நீரால் தீர்ந்ததடி.
அங்க டூ வீலர் போறவன உரசி பார்க்கவான்னு கேட்டா அவன் என்ன செய்வியான்?
பந்தி வச்சு பசிய தீர்க்கவா
நீ பாட்டுக்கு போய் உரசி பார்க்கவான்னு உரசிட்டீங்கன்னா ஜெயில கொண்டு போய் விட்டுருவாங்க.
பாடு மாமா.
கிளத்தேனூறுதே.
என்ன மாமா பாட சொன்னா ஆறு நடிச்சு காட்டுறேன்.
உரசிக்கலாமா? பைக்குக்காரனை பார்த்து பாடுற, பாட சொன்னா ஆரன் அடிக்கிற.
அன்னாடம் விளக்கு வச்சா அத நினைச்சே இழைச்சேனே, கண்ணாலும் முடியட்டுமே அதுக்குன்னு தான் இருக்கேனே. நாள் கிழமை ஒன்று பார்க்கணுமா, ஆக்கி வச்சா தின்னு தீக்கணுமா, பூனை பால் இருக்கும் பாத்திரத்தை பார்த்ததுன்னா விடுமா, நினப்புதான் உன்னை கெடுக்குது, வயசுதான் சொல்லி கொடுக்குது. என்ன தங்கம், ஏன் அமைதியாயிட்டீங்க? ஒன்றும் இல்லை இல்லை யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கல்ல.
கண்மணியை கிண்டல் பண்ணிட்டாங்க. தெரியல.
முருகா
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 கோபுரம் தெரியுது பாரு, இங்கிருந்தே சாமி கும்பிடுங்க.
தெரியுது. இங்க இருந்து சாமி கும்பிட்டு எல்லாம் முருகனை போய் நேர்ல பார்க்கணும்.
அரோகரா அரோகரா அரோகரான்னு சொல்லணும்.
முருகன் எங்க இருக்கு?
அந்த கோபுரத்துக்கு முன்னாடி
எழுதியிருக்கு.
கா மட்டும் தெரியுது
இருக்குல்லப்பா.
கா மட்டும் தெரியுது.
பாரு.
இங்க பாரு எவ்வளோ கூட்டம்னு. மணிகண்டன் சொன்ன மாதிரி முடிஞ்சா போய் பாருன்ற மாதிரிலாம் இருக்கு.
முடிஞ்சா என்ன இன்னைக்கு பார்க்காம இறங்குறது இல்ல.
முருகனை பார்க்காம.
முருகன் எங்களை இன்னைக்குதான் கூப்பிட்டுருக்காரு.
ஆமா.
ஆக்சுவலாக சரியான கூட்டம். யானைப்பாதை வழியாக தான் ஏற விட்டாங்க. அதுவும் கேட் போட்டு கேட் போட்டு தான் ஏற வச்சாங்க. நின்று நின்று தான் நாங்கள் ஏறினோம். மொபைல் not allowed அப்படின்றனால நான் பெருசாக எங்கேயுமே வீடியோ எடுக்கலை. ஒம்பது மணிக்கு போனோம். பதினொன்றரைக்கு மேலே ஆயிடுச்சு நாங்கள் சாமி பார்த்துட்டு கீழே இறங்குறதுக்கு. கீழே இறங்கும் போது வந்து நாங்கள் ரோப் காரில் இறங்கினோம். சாமிலாம் பார்த்து முடிச்சுட்டு ரோப் கார் கிட்டே வந்து தான் வீடியோ எடுக்கவே ஆரம்பித்தேன்.
பயமா இருக்கா? யாருக்கு? ஜாலியா இருக்கா?
ஜாலி.
ராட்டினம் சுத்தின மாதிரி இருக்கா?
ஆமா, நான் ஃபர்ஸ்ட் ஸ்லோ.
இது ஃபர்ஸ்ட் நல்லா இருக்குல்ல?
அம்மா
எங்க? Right right. ஆமா ஃபால்ஸ்.
எங்கம்மா?
இந்தா தெரியுதா ஃபால்ஸ்? ஏ நல்லா இருக்கா? ஜாலியா இருக்கா?
கார் வந்து முன்னாடி பார்க் பண்ணியிருந்தோம். இறங்கும் போது ரோப் காரில் இறங்குனதுனால இந்த எலக்ட்ரிக் வண்டியில் ஏறி நாங்கள் கார் பார்க்கிங் கிட்டே போய் இறங்கிக்கிட்டோம்.
மாமா காவலுக்கு பின்னாடி வந்துட்டு இருக்கான்.
சரி பாய்டா பாய்.
எவ்வளோ கூட்டம் வாழ்நாள்ல பழனியில இவ்வளோ கூட்டத்தை நாங்க பார்த்ததே இல்ல.
ஆமாண்டி, முருகனை திண்டுக்கல்ல இருந்துட்டு முருகனை இவ்வளவு கூட்டத்துல வந்து பாக்குறோம் நம்மளுக்கு எழுதி
இந்த கயல்விழி அழுகுது, அதை காட்டுங்க.
சத்தியமா இவ்வளோ கூட்டத்தை எதிர்பார்க்கவே இல்லை.
பார்த்ததே இல்ல. தைப்பூசம் கூட்டம் மாதிரி இருக்குடி.
ஆமா, எப்படியோ
தம்பியா வர.
லாலுகுமாருங்களா பார்த்தாச்சு,
வந்தாச்சு. கூட்டத்துல முருகனை பார்த்தாச்சு, கிளம்பியாச்சு.
கிளம்பியாச்சு.
பழனி எங்களுக்கு பக்கம், நாங்கள் அடிக்கடி போயிருக்கோம். நான் கூட்டம் பார்த்தது எல்லாமே வந்து கோயிலை சுற்றி தான் நான் கூட்டம் பார்த்துருக்கேன். கீழே ஏறும் போதே வந்து கூட்டமாக இருக்கும், அதுக்காக கேட் போட்டு நிப்பாட்டி நிப்பாட்டி ஏற்றுவாங்க அப்படின்றத நான் இன்றைக்கி தான் பார்த்தேன். கூட்டத்தில் சாமி கும்பிட்டுட்டு இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கோம்.
பாய்
அனுக்குட்டி பாய்.
பாய்.
போய் தூங்குங்க பேசாம.
ம் பாய்.
அக்காவங்க எங்களை ட்ராப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. மதியம் லஞ்சு முடிச்சுட்டு தான் வந்தோம். வந்ததும் நான் நல்லா தூங்கிட்டேன். ஈவினிங் போல் எந்திரிச்சு வந்து பார்த்தேன். கயலும் கண்மணியும் ஹோம் ஒர்க்கு ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்குது அப்படின்னு டிவி பார்த்துட்டே அதை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக பிள்ளைங்களுக்கு இன்னும் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகலை, நாளைக்கே அவங்களுக்கு ஸ்கூலு. கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு நாளாக வீட்டில் இருந்தாங்க. இத்தனை நாளாக ஹோம்ஒர்க் பண்ணணும் ப்ராஜெக்ட் பண்ணணும்னு தோணலை. நாளைக்கு ஸ்கூலுன்னொன்னே இன்றைக்கி உட்காந்து ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பண்ணுறது பண்ணுறீங்க, டிவி ஆஃப் பண்ணிட்டு பண்ணுங்கம்மான்னொன்னே டிவி ஆஃப் பண்ணிவிட்டு ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டு நைட் டின்னர் சாப்பிட்டுட்டு போய் தூங்க போகிறாங்க. நானுமே வந்து இன்றைக்கி சீக்கிரம் தூங்கிட்டேன். கமல் எங்கன்னு கேட்கலாம். கமல் வந்து சென்னை போயிருக்காங்க, காலையில் தான் வருவாங்க. இந்த வீடியோ மண்டே மார்னிங் எடுத்தது. கால் வலி பயங்கரமாக இருந்தது, என்னால் எந்திரிக்க முடியல. ஒரு சிக்ஸ் தேர்ட்டி அந்த மாதிரி தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு அறக்க பறக்க சமையல் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். பிள்ளைங்களுக்கு வந்து சிம்பிளாக லெமன் ரைஸ் வச்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு அதுதான் ரெடி பண்ணேன். பிள்ளைங்களுமே இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சாங்க. கண்மணி ப்ரஷ் பண்ணுற போகிறதுக்கு முன்னாடியே அம்மா நான் ப்ரஷ் பண்ண போகிறேன், எனக்கு மால்ட் ஆற்றி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு போனால் சரி அப்படின்ட்டு பால் காய வச்சுருந்தேன். அப்படியே மால்ட் ஆற்றி கொடுத்துடலான்னு ஆற்றிட்டு இருக்கேன். லெமன் ரைஸும் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் பண்ணேன். கண்மணி வந்து ஏம்மா நாங்கள் ரொம்ப நாள் கழிச்சு ஸ்கூலுக்கு போகிறோம், இன்றைக்கி எனக்கு பிரியாணி பண்ணி கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னா, எந்திரிச்சதே லேட்டு பாப்பா அப்படின்னு சொன்னோடனே சரி பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டா.
சீப்பு எடுத்துட்டு வா, தலை சீவி விட்றேன். எடுத்துக்கிட்டியா உன்னோட ப்ராஜெக்ட்லாம்?
ரெண்டு ப்ராஜெக்ட்.
ம்
ஐயோ, ஐடி கார்டு இது பேக்குள்ள வச்சிருக்கேன்.
போயிட்டு வா. பாய். பஸ் வந்துட போகுது, போங்க.
பாய் பாய்.
Tata, see you.
Bye bye, tata.
ம் பதினஞ்சு நாள் கழிச்சு ஸ்கூலுக்கு போகிறீங்க.
பாய்.
பாய்.
கமல் மார்னிங் தான் சென்னையிலேருந்து வந்தாங்க. வந்ததும் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே பேங்க்குக்கு போக வேண்டிய வேலை இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்குக்கு போயிட்டு மதியம் லஞ்சை முடிச்சுட்டு தான் கடைக்கே கிளம்புனோம். கடைக்கு போய் கொஞ்சம் நேரம் கடையில் இருந்த வேலைகளை பார்த்துட்டு அக்கா ஸ்கூல் விட்டு வந்ததும் அக்காவை கூப்பிட்டுட்டு அப்படியே வெளியே கிளம்பிட்டோம்.
ஹாய்.
இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்?
நீ தான் சொல்லணும்.
இப்போ வந்து திண்டுக்கல்ல பாலகிருஷ்ணாபுரம் பிரிட்ஜு வந்து ஏறிட்டு இருக்கோம். சொல்லு, நீ சொல்லு.
கமல் வந்து ஒரு புதுசா வீடு கட்டிட்டு இருக்காங்க.
ஒரு வீடு இல்லை,
நாலு வீடு. அந்த வீடு வந்து வேலை எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம்.
ஆமாம். ஸோ திண்டுக்கல் பாலகிருஷ்ணாபுரம் தாண்டி எஸ்எஸ் கிராண்ட் மஹால் கல்யாண மண்டபம் இருக்குது. அங்கேருந்து ரைட் எடுத்தால், அங்கேருந்து ரைட்டில் ஒரு சும்மா ஒரு ஒரு இரநூறு மீட்டர் தூரத்தில் ஒரு நாலு வீடு கட்டிகிட்ருக்கோம். சேலுக்காக, எங்களுடைய ஓன் பர்பஸுக்காக இல்லை, சேலுக்காக கட்டிகிட்ருக்கோம். நாங்கள் தனியாக பண்ணல, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் கூட சேர்ந்து அந்த வீடு வந்து கட்டிகிட்ருக்கோம். ம்
ஆமா, தனியா பண்ற அளவுக்கு எங்க கிட்ட இல்ல. அதனால இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து, ஆமா
இப்போ மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்தாங்க, அதில் சேர்ந்து நானும் வந்து அதை ஒரு பார்ட்னராக வந்து நான் சேர்ந்துக்கிட்டேன்.
ஆமா, ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்ட்னரா சேர்ந்துருக்காங்க.
இவ்வளோ நாளாக ஏன் இவ்வளோ நாளாக வந்து ஏன் சொல்ல அப்படின்னா, இவ்வளோ நாளாக அஃபிஷியல் ஆகலை. ஏன்னா அதுக்கு பார்ட்னர்ஷிப் ஆகணும்னா அதுக்கு நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் இல்லையா, அது வந்து ரெடி ஆகலை. ஸோ என்னோடய பிஎஃப் காசை வந்து நான் வித்ட்ரா பண்ணியிருந்தேன். அது இன்றைக்கி தான் கைக்கு வந்திருந்தது. ஸோ இன்றைக்கி காலையில் பேங்க்குக்கு போய் எடுத்துட்டு சரி அப்படியே ஓகே இன்றைக்கி அஃபிஷியலாக சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். அவ்வளோதான். பிரிட்ஜில் பிரிட்ஜ் இறங்கிட்டோம். அப்படியே பேசிக்கிட்டே இருந்தால் போயிடலாம். இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் தான்.
ஃபைவ் மினிட்ஸ் பிரிட்ஜ் ஏறினோம்னா ஃபைவ் மினிட்ஸ் இடத்துக்கு போயிடலாம்.
ஆமாம், போயிடலாம்.
ம்
ஸோ ஒரு நாலு வீடு கட்டுறோம். நான் வந்து லாஸ்ட் பத்து வருஷமாகவே வந்து நான் பிஎஃப்ஐ வித்ட்ரா பண்ணவே இல்லை. வேலையை எழுதி கொடுக்கும்போது அந்த பணம் வந்து அப்படியே இருக்கட்டும். ஸோ அது வந்து நான் வேலை பார்த்தது, அத்தனை வருஷம் நான் பெங்களூரில் வேலை பார்த்ததுக்கு அடையாளமாக சரி ஓகே அந்த அமௌண்ட் அப்படியே இருக்கட்டும், அதை ஏதாவது யூஸ்ஃபுல்லாக பண்ணலாம்.
எங்களோட இவ்வளோ கஷ்டத்துலயும் நாங்க அந்த காசை தொடவே இல்லை.
தொடவே இல்லை, யோசிக்கவே இல்லை.
அதை பத்தி நாங்க யோசிக்கவே இல்லை.
அது அப்படியே இருக்கட்டும், தனியாக இருக்கட்டும் அப்படின்னு பண்ணோம். ஸோ இது ஒரு கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டி வரவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதில் அந்த அமௌண்ட் வந்து இப்போ எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதை வித்ட்ரா கொடுத்துருந்தோம். ஒரு பதினஞ்சு நாள் ஆச்சு, வந்துருச்சு. ஸோ இன்றைக்கி அதை எடுத்தாச்சு, இன்றைக்கி அதை கொடுத்தாச்சு. மீன் இத்தனை நாளாகவே வந்து I'm part of that தான். வேலையெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். பட் ஆனால் அஃபிஷியலாக வெளியே எங்கேயும் சொல்லிக்கல. ஏன்னா இன்னும் நம்ம காசு கொடுக்கல அப்படிங்கிறனால வந்து அதை சொல்லிக்காமல் இருந்தோம். ஸோ எது நடந்தாலும் ஃபஸ்ட்டு ஆப்வியஸ்லி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும். ஸோ அதான் இன்றைக்கி ஷேர் பண்ணுறோம்.
ஆமா,
ஸோ நீங்கள் திண்டுக்கல்ல இருக்கீங்க, ஆ
உங்களுக்கு வீடு வேணும் அப்படின்னா கமலை வந்து காண்டாக்ட் பண்ணுங்க.
கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆமாம், எங்கள் வீடு வாங்கிக்கோங்க, நல்ல தரமாக கட்டுறோம்.
ஆமா ஆமா,
ஏன்னா இப்போ எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்போ கட்டுறவங்க எல்லாருமே வந்து எப்படின்னா, ஒருத்தர் வந்து கம்பி ஸ்டீல் சேல்ஸ் பண்ணுறாரு, ஒருத்தர் வந்து சிமெண்ட் சேல்ஸ் பண்ணுறாரு, ஒருத்தர் வந்து செங்கல் சேல்ஸ் பண்ணுறாரு, ஒருத்தர் வந்து குவாரி வச்சுருக்காரு.
ஒருத்தர் மண்ணு
ஸோ கல் மண் அதெல்லாம் அவர்கிட்ட, ஒருத்தர் எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்டு, ஒருத்தர் பெயிண்ட்டு. ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடாக இருக்கவங்க பிஸ்னஸ் அப்படிங்கிற எல்லாமே மல்டிபிள் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க அப்படின்றனால எல்லா பொருட்களுமே வந்து நல்ல பொருட்களாக, தரமான பொருட்களாக, நம்மளுடைய இன்ஜினியரு, ஸோ இப்போ எல்லாருமே சேர்ந்து தான் வந்து நாங்கள் அதை பண்ணுறோம்.
எல்லாரும் சேர்ந்து
ஸோ அதனால் நல்ல தரமான பில்டிங்காக இருக்கும். அதுக்கு வந்து நாங்கள் guarantee.
guarantee.
So everyday daily daily நாங்கள் போய் அந்த சைட்டை போய் பார்த்துட்டு இருக்கோம், வேலை எப்படி நடந்துட்டுருக்கு அப்படின்னு. ஒரு இருபது நாள்லேயே ஆல்மோஸ்ட் இப்போ பேஸ்மெண்ட் லெவலுக்கு வந்து வந்துருச்சு. ஸோ இப்போ போகலாம், பார்க்கலாம். இத்தனை நாளாக வீடியோ எடுத்துகிட்டு தான் இருந்தோம். பட் ஆனால் எதையுமே வந்து நாங்கள் ஷேர் பண்ணவே இல்லை.
ஆமா ஆமா,
தங்கப்பாண்டி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சிறுமலைக்கு போகும்போது கூட அவங்கெல்லாம் கூட வந்து பார்த்துட்டு தான் போனாங்க.
நான் அந்த வீடியோ எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோல நான் அட்டாச் பண்றேன் பாருங்க.
அவ்வளோதான், சைட்டுக்கு வந்துட்டோம்.
சைட்டுக்கு ஆல்மோஸ்ட் சைட்டுக்கு வந்துட்டோம். உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து எஸ்எஸ் கிராண்டு மஹால். இது நம்ம பாலகிருஷ்ணாபுரம் பிரிட்ஜு ஏறி இறங்கி ஒரு நாலு நிமிஷத்தில் இந்த பிரிட்ஜு வந்துடும்.
ஃப்ரிட்ஜ் இல்லை.
ஆ சரி, அந்த மால் தாண்டினோம்னா இந்த இடத்துல நம்ம ரைட் எடுக்கணும்.
ஜி அந்த மால் மஹால் இந்த இந்த இடத்துல ரைட்டு.
இதுதான் நம்ம சைட்டு யாத்ரா பிருந்தாவன். அதுக்குள்ளே தான் நம்ம நாலு வீடு போட்டிருக்கோம்.
இதுக்குள்ளதான் நாலு வீடு கட்டிட்டு இருக்கோம்.
ஆமாம், யாத்ரா பிருந்தா யாத்ரா ஹோம்ஸ் வந்து பிருந்தாவன் அப்படின்னு சொல்லி ஒரு சைட்டு போட்டிருக்காங்க. அதில் அதுக்குள்ளே நம்ம ஒரு நாலு வீடு போட்டிருக்கோம். அவ்வளோதான், வந்துட்டோம்.
வந்துட்டோம்.
ம் அங்கே எஸ்எஸ் மஹா, அந்த எஸ்எஸ் கிராண்ட் மஹாலை வந்து இங்கேருந்து பார்த்தா நமக்கு தெரியும். இது வந்து யாத்ரா பிருந்தாவன் ஒரு கேட்டட் கம்யூனிட்டி. இது ஃபுல்லாக வந்து எல்லாம் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. வெளியே கேட் போட்டிருக்காங்க, க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம இடத்துக்குள்ளே இருக்கவங்க, இங்கே வீடு கட்டுறவங்க மட்டும்தான் இந்த கேட்டுக்குள்ளே வர முடியும். ஸோ இதில் நார்த் ஃபேஸிங் நாலு வீடுகள், த்ரீ பெட்ரூம் வில்லாஸ்.
ஒர்க்கு போய்கிட்டு இருக்கு.
ம் பேஸ்மெண்ட் வந்துருச்சு
ம்
பாத்தியா, பார்க்லாம் இருக்குது.
ம்
இங்கே இருக்கிறதா இந்த இருபத்தி மூணு வில்லாஸ் தான். இருபத்தி மூணு பில்டிங் யார் கட்டுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் சைட்டு. ஃபுல்லாக உள்ள ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் போட்டு க்ளோஸ் பண்ணியாச்சு.
எல்லாமே புக் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு நாலஞ்சு சைட்டு தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
இடம் வந்து ஒருத்தர் வாங்கிட்டாரு டீச்சர். ம்
அவரும் நம்ம பார்ட்னர்.
ஆமா.
மூணு அடிக்கு வந்துட்டு திருப்பி இன்னொரு பெல்ட் போடுவாங்கல்ல, ரெண்டு பெல்ட் போட்டு
இந்த கலர் கட்டிடுவாங்க.
இது என்ன கல்லு?
இது ஃப்ளையாஷ் பிரிக்ஸ். ஹால் இப்படி வரும் இல்லையா, அந்த இடத்துல கிச்சனு, இந்த இடத்துல ஒரு பெட்ரூமு. இங்கே படி உள்ள படிக்கட்டு வச்சு மேலே வந்து ரெண்டு பெட்ரூம்.
மேல ரெண்டு பெட்ரூம்.
ஸோ மொத்தம் மூணு பெட்ரூம் வரும். முன்னாடி பால்கனி வரும். அந்த இடத்துல ரெண்டு கார் நிப்பாட்டிக்கிற மாதிரி பார்க்கிங், சம்பு அதெல்லாம் முன்னாடி. பெரிய மனுஷன்
நீங்க தான் பெரிய மனுஷன் தாங்க வாங்கணும் ஃபர்ஸ்ட்.
ராஜ் பண்ணிட்டு இருக்குது. இது ஏன் சரி ஓகே, இது என் காசு தான்.
கொடுத்துட்டு நீ கொடுக்குறியா கேட்க கூடாது.
இதுக்கும் ராஜேஷ் கிச்சனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆ இது என் காசு, நான் சம்பாதிச்ச காசு.
நான் இதை சொல்லணும்னு நினைச்சேன், சொல்லிட்டேன். வாயில இருந்து வந்துருச்சு உன்னோட காசு. சரி, ராஜேஷ் கிச்சன்ல கேட்பல.
ஒர்க் எந்த அளவுக்கு போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்துட்டு கமல் காசு கொடுக்க வேண்டியது இருந்தது, கொடுத்துட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோஸ் எல்லாமே முன்னாடியே எடுத்தது. போர் போட்டானையிலேருந்து நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். நாலு வீட்டுக்கும் தனித்தனியாக போர் போட்டாங்க. ஒரே நாளில் போர் போட்டு முடிச்சிட்டாங்க. அடுத்த நாளே மார்க் பண்ணி குழி தோண்டி கம்பி கட்டி பேஸ்மெண்ட் வரைக்கும் இப்போ கொண்டு வந்துட்டாங்க. வேக வேகமாக வேலை நடந்துட்டுருக்கு. இன்னொரு ஆறு மாதம் இல்லாட்டி எட்டு மாதத்தில் வேலையை கம்ப்ளீட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே கட்டி கட்டி வித்த வீடு தான்.
ம்
நீங்கள் வாங்குங்க ஒன்று,
ம்ஹும்.
நீ ஒன்று, பாண்டி ஒன்று,
ம்
ம், வரிசையா நாங்கள் நாலு பேர் நாலு வாங்கிக்கிறோம்.
அக்கா தங்கச்சி மணிக்கு ஒன்று வாங்குனீங்கன்னா நாலு பேருக்கு நாலு வீடு
எங்களுக்கே வித்துருங்க.
நாலு பேத்துக்கு சரியா போச்சு.
ஆகி போயிடும்.
ம் ம்
கமலக்கண்ணை கட்டி தருவாண்டி, நம்ம வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
ஓசிலியா தருவோம்.
ம்
என்ன ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் சிக்ஸ்டி பட்ஜெட்டில் இருக்கும்.
ம்
ஆ ஒரு ரெண்டு கோடி ரூபா போட்டிங்கன்னா நாலு வீட்டையும் வாங்கிடலாம்.
ம்
ம் கமலக்கண்ணன் கொடு, கமலக்கண்ணன் குடு
ம்
சம்பாரிச்சு தரேன்.
குடு, நாங்கள் வாங்கிக்கிறோம்.
ஆ
ம் இல்லாட்டி வாங்கி குடு, வாங்கிக்கிறோம்.
ம் வாங்கிக்கிறோம்.
ம்
கேளு, உங்கள் அப்பாட்ட கேளு.
எங்கள் அப்பாட்ட நாங்கள் எதுக்குடா கேட்கணும்?
ஆ
எங்கள் அப்பா அவர் பாட்டுக்கு சிவனேன்னு இருக்காரு.
ஆ ஆ
அவரை போய் நீ ஏன் சொறீற? ஆ அவரே ரிட்டையர் ஆயிட்டு ரிட்டையர்மெண்ட் காசை வச்சு இருந்த எல்லாருக்கும் செலவு பண்ணிட்டு மாதம் மாதம் வர்ற பென்ஷன் காசை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு.
ஆ ஆ ஆ அடாடா, அவர் தான் இப்போ இன்னைக்கு பண்ணப்பட்டியில் மோஸ்ட் வாண்டட் டைலரு.
ஆ ம்
ஆ
அதுலேருந்து என்னடா வருது அவருக்கு?
எந்த வீட்டில் இருப்பார்.
செலவுக்கு வருது.
டீ செலவு வருது. ஆ
அவ்வளோதான், மெயின் ரோட்டுக்கு வந்துட்டோம்.
ம் இட வந்தாச்சு, இடத்த பார்த்தாச்சு, காசை கொடுத்தாச்சு.
பார்த்தாச்சு, கிளம்பியாச்சு. இன்னும் டெய்லி டெய்லி ஆல்மோஸ்ட் டெய்லி ஒரு வாட்டி விசிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் நான் அப்பப்போ தான் வர்றேன்.
ம்
ம் ஏன்னா அது கமலக்கண்ணன் தான் பார்ட்னராக சேர்ந்துருக்கா அப்படின்னு நான் இல்லை.
ம்
அது கமலக்கண்ணன் காசு, கமலக்கண்ணன் கொடுத்துருக்கான்.
ஆ ஆ
ம்
வந்தால் கேட்க மாட்டேன் விற்றதுக்கப்புறம்.
நீ ராஜேஷ் கிச்சன்ல இருந்து கேட்க மாட்டேல, இன்னைக்கு அது உன் காசுன்னு சொல்லிட்டேல, என்னோட பென்ஷன் காசு என்னோட பிஎஃப் காசு அப்படின்னு நீ சொல்லிட்ட, அது என் காசுன்னு நீ சொல்லிட்ட, அப்ப நீ ராஜேஷ் கிச்சனுக்கு வரமாட்ட.
ஆ ஆ ஆ ஆமாம், சரி, வர மாட்டேன்.
ம் சோசியல் குருல இருந்து நீ வேலை பார்க்கறதுக்கு ராஜேஷ் கிச்சன்ல இருந்து சேலரி மட்டும்தான் வரும்.
ஆ ஓகே,
அதை தவிர நீ வேற எதுவும் கேட்கக்கூடாது.
கேட்கல.
இதுக்கு நீங்க சாட்சி.
சாட்சி.
வானம் அழகா இருக்கு, அப்படியே மறையிற மாதிரி தெரியுதுல.
ஸோ வானம் எங்க? சூரியன் மட்டும்தானே இருக்கு, வானம் எங்கே சிவப்பு கலரில் இருக்கு?
ம் மேலெல்லாம் பாரு.
செக்கச்சி வந்த வானம், சூரியனால செக்கச்சி வந்த வானம்.
பெங்களூர்ல என்ன நல்லா இருக்குல்ல? அடி அடி.
இடத்த பார்த்துட்டு வந்தோம். அக்கா பசிக்குது அப்படின்னு சொல்லவும் அக்கா ஒரு நூடுல்ஸ் வாங்கி சாப்பிட்டாங்க. நான் வந்து ஒரு லெமன் டீ வாங்கி குடிச்சிட்டு பிள்ளைங்க ஷட்டில் கிளாஸ்லேருந்து வந்ததும் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அவ்வளோதான், இந்த விளாக் இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.